போட்டித் தேர்விற்கு தயாராக கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னா குரூப் 1 கொஸ்டின் நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டோம். அதில் ஒரு 14 கொஸ்டின் நம்ம பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூட்டி தான் இந்த கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே பதிவு என்னென்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறையா நீங்கள் பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின் நிறையா சால்வ் பண்ணி பாருங்கள், ப்ரீவியஸ் கொஸ்டின் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்படி பார்க்கும்போது மேக்ஸில் மார்க் கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். சரிங்களா? ஓகே, இப்போ பேலன்ஸ் இருக்க கொஸ்டின்ஸ் நம்ம கண்டினியூ பண்ணலாமா? இந்த வருஷம் நடந்த குரூப் 1 கொஸ்டின் எல்லாமே அருமையான கொஸ்டின், நல்ல ஸ்டாண்டர்டான கொஸ்டின். சரி பாருங்கள், இந்த வருஷம் நடந்த குரூப் 1ல் அடுத்த 15th question ஒரு தனி வட்டி கூட்டு வட்டிலேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் லாஸ்ட் குரூப் 4லேயும் என்ன 2 இயர்ஸ் செப்பரேஷன் கொஸ்டின் பார்த்துருந்தோம். அதே தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க. பாருங்களேன், ரமேஷ் என்பவர் 15,600 வைப்பு தொகையை 10% தனி வட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு 2 ஆண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகை அசலுடன் இணைக்கிறார். எனில் 4ஆம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை என்னன்னு கேட்குறாங்க. நல்லா நோட் பண்ணும். 2 இயர்ஸ் ஒன்ஸ் 2 இயர்ஸ் ஆட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான், அந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சாலே போட்டுடலாம். பார்க்கலாமா? சரி பாருங்கள். Okay, I equal to PNR by 100. Principal எவ்வளோமா? 15,600 இன்ட்டு என் எவ்வளோமா? 2 years 10% divide by 100. 2 0 2 0 cancel பண்ணிடலாமா? அப்போ 156 இன்ட்டு 2 எவ்வளோ வரும்? 3312. ஓகேவா? 312 இன்ட்டு 10 என்ன வரும்? 3120. ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு 2 இயர்ஸ்க்கு உண்டான இன்ட்ரெஸ்ட். அங்கே ஒரு வார்த்தை வந்திருக்கு, என்னது? அசலுடன் இணைக்கிறார், ஆடட். இங்கே இருக்கா? ஆட்ஸ் is interest, okay, to the principal அப்படின்னு இருக்குது. அப்போ ஆட் பண்ணும்போது செகண்ட் கான்செப்ட். ஓகேவா? அப்போ 15,600 ஒரு 3,120, 18,720. அப்போ 18,720 இன்ட்டு 2 10% 100. 1 0க்கு 1 0 போய்டும், 1 0க்கு 1 0 போய்டுமா? அப்போ 187 இன்ட்டு 2 2 2 4 7 2 14 8 2 16 7 17 1 2 2 3. அப்போ ஃபைனலாக 4 இயர்ஸ் முடியும் போது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கும் அப்படின்னா 3744. இங்கே பாருங்கள், சி ஆப்ஷனில் இருக்கும் 3744. அப்போ இந்த வருஷமும் நல்ல அருமையான கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனால் இந்த வார்த்தை புரிஞ்சுக்கிட்டாலே ரொம்ப சிம்பிள். ஓகே, அவ்வளோ கஷ்டமான கொஸ்டின்லாம் இது கிடையாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், இது நல்ல அருமையான கொஸ்டின் இந்த வருஷம் கொஸ்டின். ஓகே, அதில் பர்சன்டேஜில் both percentage and ratio mingle பண்ணி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஏபிசி ஆகியோர் பெறும் ஊதியங்களின் கூடுதல் எவ்வளோ? 33,300. அவருடைய வருமானத்தில் 80%, 85%, 75% செலவு செய்கிறாங்களாம். சேமிப்பு வந்து 7:6:9 ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. அப்போ நல்லா நோட் பண்ணுங்கள், எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பர்சன்டேஜ்லையும் சேமிப்பு வந்து ரேஷியோலையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ பார்க்கலாமா எப்படி போடணும்னு? இங்கே பாருங்கள், 80% எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னா பேலன்ஸ் இருக்க 20% அது சேவிங்ஸ் தானே. அப்போ 20% அப்படின்னா 2500. இது யார் ஏன்னு வச்சுக்கோமா, ஏ ஈக்குவல் டு அவங்களோட வேல்யூ என்னது 7, டோட்டல் வேல்யூ என்னது 22. அதாவது என்னது 22 பங்குல 7 பங்கு சேமிக்கிறாரு. ஓகே, அடுத்து ரெண்டாவது உள்ளவங்க 85 போச்சுன்னா பேலன்ஸ் 15, 15 into B 100 equal to 6/22. ஓகேவா? அடுத்தது 75 அப்படின்னா 25 into C by 100 equal to 9/22. இதுதான் சேவிங்ஸை வந்து ஈக்குவல் பண்ண போகிறோம். ஓகேவா? அதான் என்னது பர்சன்டேஜ்லையும் ரேஷியோலையும் இருக்க சேவிங்ஸை ஈக்குவல் பண்ண போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இது கேன்சல் பண்ணலாமா? இது கேன்சல் பண்ணா என்ன வரும்? 5 வருமாமா? இப்போ இந்த 5 இந்த சைடு போச்சுன்னா மல்டிப்ளை ஆகிடுமா? அப்போ ஏவாட ஷேர் என்ன வரும் அப்படின்னா 7 into 5 35 divide by 22 இருக்குமா? அடுத்து இதை கேன்சல் பண்ணலாமா? 3ஆல் அடித்தா இங்கே 2மா, இங்கே என்ன வரும் 5வா, இது அடித்தா 20மா, இந்த 20 இங்கே போச்சுன்னா என்ன வரும் 40ன்னு வரும். ஓகேவா? அப்போ B equal to 40/22. அடுத்து சி கேன்சல் பண்ணலாமா? இதை அடித்தா 4மா, இந்த 4 இங்கே போச்சுன்னா மல்டிப்ளை ஆகிடுமா? 9 into 4 எவ்வளோமா? 36. அப்போ சியோட வேல்யூ 36/22. இங்கே பாருங்கள், சேம் ஈவனாக கொண்டுட்டு வந்துட்டோமா? அப்போ ஏவுக்கு வந்து 35 ஷேர் போகுது, பிக்கு 40 ஷேர் போகுது, சிக்கு 36 ஷேர் போகுது. அப்போ 40, 75, 105, 111. ஓகே, அப்போ இந்த 111 தான் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? 33,300 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஓகே, ஒரு பங்கு எவ்வளோன்னு பார்த்துடலாமா? இதை கேன்சல் பண்ணால் நமக்கு 300 ரூபான்னு கிடைக்கும். அப்போ ஒரு பங்கு 300 ரூபா. நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா பியோட பங்கு என்னன்னு கேட்குறாங்க. பியோட பங்கு எவ்வளவு? 40. ஓகேவா? 40 பங்கு போகுது. அப்போ ஒரு பங்கு 300 ரூபானா பியோட வேல்யூ 40. அப்போ 40 இன்ட்டு 300. ஓகே, அப்போ ஆன்சர் 12,000. அவ்வளோதான். ஓகே, அப்போ எப்பயுமே இந்த மாதிரி ஒரு கொஷின் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்படியே உடனே கஷ்டம்னு நினைக்காதீங்க. என்ன அங்கே கொடுத்துருக்காங்க, என்ன நம்ம எடுக்கலாம். அப்போ இங்கே பாருங்கள், இது வந்து என்னது எக்ஸ்பெண்டிச்சர் பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க, சேவிங்ஸ் என்னது ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. அப்போ பேலன்ஸ் இருக்கிற சேவிங்ஸை இதுக்கு கூட ஈக்குவல் பண்ணுங்கள், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஓகே, அடுத்து 17வது கொஷின், மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஷின், நிறையா வாட்டி கேட்குற கொஸ்டின். ஓகே, திரும்ப திரும்ப அதிகமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. எல்சிஎம்எஸ்ல வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். 3:4:5 என்ற விகிதத்தில் அமைந்த மூன்று எண்களின் மீ போமா. ஓகே, எல்சிஎம் கேட்டிருக்காங்க. சாரி, மீ போமா கொடுத்துட்டு அதோட மீ போவா HCF கேட்டிருக்காங்க. 3 நம்பர் ரேஷியோ கொடுத்துருக்காங்க, எல்சிஎம் கொடுத்து HCF கேட்குறாங்க. அப்போ ரேஷியோனாலே உங்களுக்கு ஃபார்முலா டக்குன்னு ஞாபகம் வந்துடும். ஓகேவா? ஃபார்முலா தேவையில்லை தான், பட் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. என்னது? LCM equal to HCF into product of ratio.
ஓகேவா? LCM equal to HCF into product of ratio. சரிங்களா? அப்போ LCM எவ்வளோமா? 2400. தமிழ்னு சொல்லிடலாமா? தமிழ் என்னது? மீசிமா ஈக்குவல் டு மீப்போவா இன்ட்டு விகிதங்களின் பெருக்கல் பலன். விகிதங்களின் பெருக்கல் பலன் இதானே. அப்போ 2400 ஈக்குவல் டு HCF தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ப்ராடக்ட் ஆஃப் ரேஷியோ அப்படின்னா என்னது? எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுமா? 4 3 12, 12 5 எவ்வளோமா? 60. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கட் ஆகிடும். 6ஐயும் 240 அடித்தோம்னா 40ன்னு வரும். அப்போ அதோட HCF என்ன அப்படின்னா 40. ஓகேவா? அவ்வளோதான். இந்த சம் அடிக்கடி என்னது கேட்டுகிட்டே இருக்காங்க. அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்கள். ஏபியின் மீப்பெரு பொதுவகத்தி 15 மற்றும் ஏபி ஆகியவை ஈரிலக்க எண்கள். இவ்வாறு எத்தனை இணை எண்கள் காணப்படுகின்றன கேட்குறாங்க. அதான் என்னன்னா HCF 15 வர மாதிரி 2 டிஜிட் நம்பர் எத்தனை வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ 15ஓட மல்டிபிள்ஸ் தெரிஞ்சாலே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேவா? பார்க்கலாமா? 15 15 ஃபஸ்ட்டு இது ஒரு ரேஷியோ இருக்கலாம். ஓகே, ஏன்னா அங்கே ரிப்பீட்டட் நம்பர்ஸ் எதுவும் சொல்ல கிடையாது. அப்போ 15 15உமே இருக்கலாம், ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன இருக்கலாம்? 15 30, 15 45, 15 60, 15 75, 15 90. ஓகேவா? அப்போ 1 2 3 4 5. அதே மாதிரி இது அப்படியே ரிவர்ஸில் திருப்பி எழுதிக்கலாம்ல. 30 15, 45 15, 60 15, 75 15, 90 15. ஓகேவா? அப்போ இங்கே ஒரு 5 பேர்ஸ், இங்கே ஒரு 5 பேர்ஸ், 10 பேர்ஸ், இது ஒரு காமன் 1 பேர். ஓகே, அப்போ மொத்தம் எத்தனைனா 11 பேர்ஸ். ஓகேவா? மொத்தம் 11 பேர்ஸ். ஓகேவா? அப்போ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான கொஷினும் கேட்குறாங்க. இது ஆனால் கொஞ்சம் யோசிக்கிற கொஷின் தான். ஏன் அப்படின்னா இந்த 15, 15 எடுக்கணுமா எடுக்கக்கூடாதுன்னு டவுட்ஸ் வந்திருக்கும். ஓகேவா? ஏதாவது ஒரு ஈஸியான கொஷின் இருந்தால் ஏதாவது ஒரு இடத்துல செக் பாயிண்ட் வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாமா? இது நல்ல ஒரு அருமையான கொஷின்மா. சிம்பிளிஃபிகேஷனு ரொம்ப லென்த்தியான கொஷின், எல்லாருமே கஷ்டப்பட்டுருப்பாங்க. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்தவரைக்கும் நம்ம தனித்தனியாக பார்ப்போம். போர்ட் மாஸ் மட்டும் தனியாக, ஓகே, கூட்டல் கழித்தல் தனியாக, ஓகே, பின்னங்கள் தனியாக அப்படி பார்ப்போம். இங்கே எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து அப்படியே ஒரே கொஷினாக வச்சுருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கொஷின் லென்த்தியாக கொடுத்தாலும் நமக்கு சால்வ் பண்ண தெரியணும். ஓகேவா? சரி, பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ஒரு பார்ட்டாக எடுத்துக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், இதை கிளியர் பண்ணிடலாமா? பாருங்கள், 6/9 + 2/3 into 1/2 ப்ளஸில் இருக்குது, LCM எடுத்துருங்க. Okay, 6/9 + 2/3 into 1/2. Okay, அப்போ LCM எடுத்தால் என்ன வரும்? 9 தானே வரும். அப்போ இங்கே 3 வாட்டி பெருக்குன்னா என்ன வரும்? 6ன்னு வரும். 6 + 6 எவ்வளோ? 12. அப்போ 12 கீழே LCM என்ன இருக்கும்? 9 இருக்கும். இன்ட்டு 1/2. அப்போ இதை அடித்தோம்னா 6ஆ? ஓகேவா? 3 அடிச்சாங்க என்ன வரும்? 2/3. ஓகேவா? ஃபஸ்ட்டு இது தானே பண்ணுவோம், 2/3. ஓகேவா? ஓகே, 2/3 1/2. இது அடிச்சிட்டா 1/3ன்னு வரும். அடுத்து 6/9 ப்ளஸ் 1/3. இப்போ எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 9 வருமா? அப்போ 9னா இங்கே 3 டைம்ஸ் பண்ணுமா? 3 1 × 3 3, 6 + 3 9. அப்போ 9/9. இதை அடிச்சிட்டான்னா நமக்கு 1. அப்போ என்ன பண்ணோம்? இப்போ இதை சால்வ் பண்ணிட்டோம். இதோட ஹோல் வேல்யூ எவ்வளோமா? இதோட ஹோல் வேல்யூ இப்போ 1ன்னு வந்துருச்சு. ஓகேவா? அடுத்து இப்போ இது 1 by 1 இது சால்வ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கோங்க. 5 3 15, 15 5 போயிடுச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? 6/10/3. கரெக்டு தானே? ஐ 3 15, 15 5 போயிடுச்சுன்னா 10/3. அப்போ இந்த 3 மேலே போயிடுச்சுன்னா என்ன மல்டிப்ளை ஆகிடுமா? 6 3 எவ்வளோமா வரும்? 18, 18/10. அப்போ இந்த ஹோல் ப்ராசஸோட வேல்யூ 18/10. ஓகே, முடிஞ்சிச்சா? அடுத்து இங்கே டிவிஷன் இருக்குது. இப்போ இதை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணலாம். இதை சால்வ் பண்ணால் என்ன வரும் பாருங்க. ஐ 2 10, 10ல் 3 போயிடுச்சுன்னா இருக்கும் 7/2 கீழே. அடுத்து மேலே என்ன இருக்கும் பாருங்கள். 4 2 8, 8ல் 1 போயிடுச்சுன்னா அது 7/2ன்னு வரும். அப்போ 4 - 2/7/2ன்னு வருமா? இந்த 2 மேலே போய்டுமா? அப்போ 2 × 2 4ன்னு இருக்கும். ஓகேவா? அப்போ என்ன இருக்கும்? 7 4 28, 28ல் 4 போயிடுச்சு அப்படின்னா 24/7ன்னு வரும். ஓகே, அப்போ இதோட வேல்யூ 24/7. அப்போ ஃபஸ்ட்டு இதை மாற்றிக்கலாமா? இந்த கீழே இருக்க வேலையை மேலே ரெசிப்ரோக்கல் ஆச்சுன்னா என்ன இருக்கும்? 2/7 வரும். அப்போ 24 × 2 48/7 வந்துடும். 48/7 × 7 49. ஓகேவா? 48 × 49. அப்போ இதோட ஹோல் ப்ராசஸ் இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? 48/49 வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே டிவிஷன் இருக்குது. டிவிஷனை மல்டிப்ளிகேஷனாக எழுதுனா என்ன பண்ணலாம்? தலைகீழ எழுதிக்கலாமா? 49/48ன்னு எழுதிக்கலாம். அப்போ பாருங்கள், இதோட வேல்யூ 18/10 இன்ட்டு 49/48. ஓகேவா? அடுத்து என்ன இருக்குது? -2/5. இதோட வேல்யூ தான் 1ன்னு வந்துச்சு. சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணிக்கலாமா? 3ஆல் அடித்தா 6மா, இங்கே என்ன வரும்? 1 3 3, 6 3 18. வேறு என்ன கேன்சல் பண்ணிக்கலாம்? 2ஆல் அடித்தா இங்கே 3மா, இங்கே என்ன வரப்போகுது? 8. ஓகேவா? பெருசாக வேறு எதுவும் இதுக்கு மேலே கேன்சல் ஆக போகிறது கிடையாது. அப்போ 49 × 3, 9 3 49, 9 3 27, 4 3 12 14. ஓகேவா? கீழே என்ன இருக்க போகுது? 80ன்னு இருக்கும். -2/5. அப்போ இங்கே எல்சிஎம் எடுத்தால் 80 வருமா? அப்போ 80னா இங்கே எத்தனை வாட்டி போயிருக்கணும்? 16 வாட்டி போயிருக்கணும். 16 2 32. அப்போ 147 - 32 / 80. ஓகேவா? அப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? 115 / 18ன்னு இருக்கும். கரெக்டுங்களா? 115 / 18 இருக்கும். அப்போ 115 80ஆல் டிவைட் பண்ணால் ஒரு வாட்டி வரும். பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும் பாருங்கள், 35 டைம்ஸ் இருக்கும். ஓகேவா? அப்போ 35 / 18 இருக்கும். இப்போ 5ஆல் அடிச்சோன்னா நமக்கு என்ன வரும்? 7 வாட்டி, இங்கே 16 வாட்டி. ஃபைனலாக ஆன்சர் வந்துருச்சா? 1 7/6 16, 1 7/16. அப்போ போட் மாஸ் கான்செப்ட்டு ஒரு ஒரு பார்ட்டாக எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணணும். ஓகேவா? சால்வ் பண்ணி கடைசியில் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ண போகிறோம். ஓகேவா? கிளியர்? ஓகேப்பா. அடுத்த கொஸ்டின்.
இது வந்து என்னது ஏபிஜிபியில் கேட்ட கொஷின் தான். அப்போ லாஸ்ட் இயர் நீங்கள் கொஷின் நீங்கள் நோட் பண்ணியிருந்தா இதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் மாடல் தான் கேட்டிருந்தாங்க. இங்கேயும் அதே மாதிரி ஸ்டேட்மெண்ட் மாடல் தான் கேட்டிருக்காங்க. நம்ம பார்க்கலாமா? ஏபியால் 7th டேர்மையும் 4th டேர்மையும் மைனஸ் பண்ணால் 20 வருமா? அப்படி இருக்கும்போது which one of the ஃபால்ஸ்னு கேட்குறாங்க. அப்போ ஜென்ரல் ஃபார்முலா என்னது? TN equal to A plus n minus 1 into D இதானே? அப்போ சப்ஸ்டிட் பண்ணலாமா? T7 substitute பண்ணால் என்ன வரும்? A plus 6D. ஓகேவா? இதில் வரும் A plus 3D. Okay, ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணலாமா? A plus 6D minus A minus 3D. ஓகேவா? ஏவும் ஏவும் கேன்சல் ஆகிடும். அப்போ 3D equal to 20. அப்போ D equal to 20/3ன்னு வந்துருச்சு. ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள், first term we cannot determine first term. அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு டேர்ம் நம்மளால் டிட்டர்மைன் பண்ண முடியாதான் எப்பயுமே. அப்போ கரெக்டு தான். Okay, difference between first term and 10th term is 16 கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டேர்மையும் 10th டேர்மையும் டிஃப்ரென்ஸ் 16 கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கலாமா? அப்போ ஏ மைனஸ் 10th டேர்ம்னா வரும் 9D வரும். ஃபஸ்ட்டு டேர்ம்னா வரும் ஏ வரும், அப்படி தானே? அப்போ ஏவுக்கும் ஏவுக்கும் கேன்சல் ஆகிட போது அப்போ 9 into 20/3, இதை அடித்தா 3, 20 into 3 60. ஓகேவா? அப்போ இதுவும் கரெக்டு தான். ஓகேவா? அடுத்து மூணாவது பாருங்கள், 12th டேர்மையும் 20th டேர்மையும் ஆட் பண்ணால் 16th term வரும்னு கேட்குறாங்க. ஓகே, மீன். ஓகேவா? அப்படின்னா என்னது? 12th term என்ன வரும்? ஏ ப்ளஸ் 11D வருமா? அதே மாதிரி 20th term என்ன வரும்? ஏ ப்ளஸ் 19D வருமா? டிவைட் பை 2. அப்போ என்ன இருக்குது நமக்கு? 2A plus 20D divide by 2 இருக்குமா? அப்போ இந்த 2 காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? A plus 30D, sorry 19 plus 11 30D. அப்படின்னா எனக்கு 15Dன்னு கிடைக்குமா? அப்போ இந்த 2 இந்த 2 கேன்சல் பண்ணிடலாமா? அப்போ நமக்கு என்னது? ஏ ப்ளஸ் 15Dன்னு கிடைக்குது. அப்போ ஏ ப்ளஸ் 15Dனா என்ன மீனிங்க? அது 16th term தான். ஓகே, ஏன்னா இங்கே சப்ஸ்டிட் பண்ணுவோமா? A plus 16 minus 1 15D. அப்போ 16 டேர்ம் இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. அப்போ நமக்கு தவறானதுன்னா அந்த டி ஆப்ஷன் தான். ஓகே, 5th டேர்மையும் 13th டேர்மையும் இதே மாதிரி ஆவரேஜ் எடுத்தோம்னா 17th term வராது நமக்கு. அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். ஒரு ஏஜஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். மேரி என்பவரின் தற்போதைய வயது 16. அவள் தனது தம்பியின் வயதை விட 4 மடங்குங்கிறாங்க. அப்போ இவங்க 16ஆக இருந்தால் இவங்க எப்போ இருப்பாங்க? 4ன்னு இருப்பாங்க. 4 மடங்குன்னா அதானே மீனிங், 4ஆல் டிவைட் பண்ணணும். அடுத்து என்ன சொல்கிறாங்க? தம்பியின் வயது 2 மடங்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 2 மடங்குனா மல்டிப்ளை பண்ணுங்க. ஓகேவா? அப்போ 4 இன்ட்டு 2 எவ்வளோ? 8ன்னு வரும். அதே மாதிரி இங்கே என்ன வரப்போகுது? 12ஆ? இங்கே 8 ஆட் பண்ணால் என்ன வரும்? 24 வரும். அப்படி இருக்கும்போது 1:2 ரேஷியோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், தம்பியின் வயதை விட 2 மடங்கு பெரியவள், கரெக்டு தானே? ஒரு 12 12 2 12 24 வந்துருச்சா? அப்போ இப்போ என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா மேரியின் வயது என்னன்னு கேட்குறாங்க. அப்போ மேரியின் வயது 24. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருக்காங்க. ஏஜஸ்எம் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக ஆப்ஷன் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்தது ஒரு கிளாசிஃபிகேஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ரீசனிங்லேருந்து ஒரு கிளாசிஃபிகேஷன் மாடல் எது தவறான ஒன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் இது ஒரு 2 மாடல் நமக்கு சால்வ் ஆகும். நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டாலே போதும் தான். ஓகே, இப்போ பாருங்க டிஃப்ரென்ஸ் பாருங்களேன். சி DEF 1, அடுத்து HIJ, அடுத்தது LMN, எல்லாம் 3 3 டிஃப்ரென்ஸில் இருக்கா? அதே மாதிரி CDE, ஓகேவா, GHI, அடுத்து என்னது KLM, எல்லாமே 3 டிஃப்ரென்ஸில் இருக்குதா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், BCD FGH JKL எல்லாமே 3 டிஃப்ரென்ஸில் இருக்கா? ஆனால் இங்கே மட்டும் பாருங்களேன், GHI சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. ஓகே, அப்போ எது தவறாக இருக்குன்னா FDKN தான். இங்கே பாருங்கள், GHIன்னா அடுத்து J தானே இருக்கணும், ஆனால் இங்கே D இருக்குது. இப்படி ஒரு மாடல் பார்க்கலாம், இன்னொரு மாடலும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ABC EFG IJK MNO எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஃபஸ்ட் ஃபஸ்ட் லெட்டரு. அப்போ இது மட்டும் தான் தப்பாக இருக்குது. அப்போ ஆன்சர் FDKN இங்கே இருக்குன்னா D option. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மறுபடியும் டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு வேரியேஷன் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. 5 பார்ட்ஸ், ஓகேவா, 5 மினிட்ஸில் 5 மிஷின் பண்ணுதான். அப்போ 20 100 எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ 100 100 கேன்சல் ஆகிடும், 5 5 கேன்சல் ஆகிடுமா? அப்போ நமக்கு ஆன்சர் ஆகுது 5 மினிட்ஸ். அவ்வளோதான். இந்த சம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின். இந்த மாடல் ஸ்கூல் புக்லையுமே இருக்கும். ஓகேவா? ரெண்டாவது சம்மாக இதான் கொடுத்துருப்பாங்க. 5 5 5ன்னு கொடுத்துட்டு 50 50 கொடுத்துருப்பாங்க. இங்கே 100 100ன்னு கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் கொஸ்டின் அப்படியே கொஞ்சம் மாற்றி கேட்குறாங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ABCDL question கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ப்ரொனன்ஸ் அந்த லெட்டர்ஸ் அவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு கீ எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இங்கே பாருங்கள், numbers followed by P and Q அப்படின்னா மீனிங் என்னது? P and Q. ஓகேவா? அப்போ அவங்க என்ன கான்செப்ட்டில் சொல்கிறாங்கன்னா, ஒன்று P, அடுத்து Q, அடுத்து இதை ஃபாலோ பண்ணால் R, இப்படி ஒன்று கான்செப்ட் இருக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே பாருங்கள், பியும் கியூவும் ஃபாலோ பண்ணுற நம்பர் எதுன்னு பார்க்கலாமா? அப்போ ஓக்கு அப்புறம் தான் P வருது. அதே மாதிரி என்னது கியூக்கு எப்படி P அடுத்து தான் Q வருது. அப்போ இது ரெண்டு தான் ஃபாலோ பண்ணுறது. ஓகேவா? அப்போ ஒன்று இந்த கான்செப்டில் கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா இது ரெண்டுத்தையும் மீன் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஓகேவா? அப்போ ஓனால 15 225பா, 15 ஸ்கொயர் 225, பினா 16 256. ஓகே, 6 5 11 8 481. எங்கே இருக்குது? D option. Maybe இது ஒன்று கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபாலோடு பை பி கியூன்னு கொடுத்தனால பி ஃபாலோ பண்ணுறது கியூ, கியூ ஃபாலோ பண்ணுறது ஆர். ஓகே, அதை பேஸ் பண்ணி மீனிங் கொடுத்துருக்கலாம். ஓகே, அப்படின்னு பார்த்தா நமக்கு 256 ஒரு 289 324 வருமா? 15 19 பேலன்ஸ் 1 6 10 18 பேலன்ஸ் 1 4 7 8 8 869. ஓகேவா? 869 இந்த ஆப்ஷன் வரலாம் மேபி. ஓகேவா? ஆனால் பட் கொஷின் கொஞ்சம் டிரான்ஸ்லேஷனில் ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, ஒன்று இந்த ஆப்ஷன் தான் மேக்ஸிமம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அவங்க ஃபாலோ பண்ணுறது மீன் பண்ணியிருந்தா மூணுத்தையும் ஆட் பண்ணி வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது அஃபிஷியல் கீ வந்தோடனே செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்களும் அப்டேட் பண்ணிக்கோங்க. அடுத்த லாஸ்ட் கொஸ்டின். ஓகேவா?
ஒரு மறுபடியும் டைஸ்லேருந்து ரீசனிங்லேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ இது மாதிரி 4 டைஸ் கொடுத்தாலே ரொம்ப ஈஸி தான். ஓகே, கம்பேரிசன் தானே பண்ண போகிறோம். Given below 4 pictures, okay, which number is opposite to 3ன்னு கேட்டிருக்காங்க. 3க்கு ஆப்போசிட்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டைஸ்னா 2 டைஸ் எடுத்துக்க போகிறோம். ஓகே, இங்கே பாருங்கள், 5 4 6 3 6 5 1 2 4 1 4 5. நமக்கு ஒரு நம்பர் காமனாக இருக்கிற மாதிரி எடுத்துக்க போகிறோம். ஓகே, இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு டைஸையும் இந்த மூணாவது டைஸையும் எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு டைஸையும் மூணாவது டைஸையும் எடுத்துக்கலாமா? என்ன காமனாக இருக்குது? 4 காமனாக இருக்குது. ஓகேவா? எந்த நம்பர் காமனாக இருக்கோ அந்த நம்பர் வந்து கிளாக் வைஸில் எழுதணும். ஓகே, அதான் கான்செப்ட். அப்போ பாருங்கள், 4, 4க்கு அப்புறம் 5, 5க்கு அப்புறம் 6. இங்கே என்ன இருக்குது பாருங்கள், 4 1 2, அவ்வளோதான். நேர் நேராக இருக்க தான் ஆன்சர். ஓகேவா? அப்போ 6க்கு நேராக 2, 2க்கு நேராக 6, 5க்கு நேராக 1, 1க்கு நேராக 5. அப்போ என்ன நம்பர் மிஸ் ஆகுது? 3 மிஸ் ஆகுது. அதை தான் இங்கே போட போகிறோம். ஓகேவா? அப்போ 4க்கு ஆப்போசிட் என்ன அப்படின்னா 3, 3க்கு ஆப்போசிட் என்னன்னா 4. நமக்கு என்ன கேட்டது? ஆப்போசிட் டு 3 கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னது? 4, சி ஆப்ஷன் 4. இந்த வருடம் ஓகே 2025 குரூப் 1ல் கேட்ட 25 கொஸ்டின் இதுதான். எல்லா கொஸ்டினுமே பாருங்கள், நல்ல எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஆவரேஜாக மேக்ஸ்னால் நம்ம வந்து என்னது ஒரு கொஷினுக்கு ஓகே 1.5 to ஒரு 2 மினிட்ஸ் ஒரு TNPSC ஆவரேஜாக சால்வ் பண்ணுற சம். பட் ஆனால் இங்கே வந்து அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு 25 கொஷின் நம்ம எவ்வளோ நேரம் எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு 30-40 மினிட்ஸ் வச்சுக்கலாம் மேக்ஸிமம். இது வந்து நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸால் ஸ்கோர் பண்ணுறது 40 to 45 minutes அங்கே மேக்ஸுக்குன்னு நம்ம டைம் ஒதுக்குறோம். பட் ஆனால் இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் லென்த்தி கொஸ்டின், நல்லா டைம் ஓட்டுற கொஸ்டினாக கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி உங்களுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சால்வ் பண்ணுறதே உங்களுக்கு லாஸ்ட் ஸ்டெப் வரைக்கும் கொண்டுட்டு போகிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. எல்லாம் நிறையா கொஸ்டின் சொன்னது கொடுத்துருப்பாங்க. 2-3 கொஸ்டின் பாயிண்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசனிங்லாம் கொஞ்சம் நல்லா அட்வான்ஸ்டாகவே இந்த வருஷம் 2 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அப்போ பாருங்கள், கொஞ்சம் இந்த ரீசனிங் அவங்க சொன்ன மாதிரி 10 கொஷின் கேட்டாங்களா அப்படின்னா இந்த வருஷம் 10 கொஷின் கேட்க கிடையாது, 7 கொஷின் தான் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும், இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே என்னது ஒரு நியூ பேட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. என்னது, மேக்ஸ் வந்து நமக்கு 15 கொஷினும் ரீசனிங் 10 கொஷினும் கேட்குறதா இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் இந்த வருஷம் ஃபஸ்ட்டு எக்ஸாம், ஓகே, நமக்கு முக்கியமான எக்ஸாம் குரூப் 1 எக்ஸாம், அது வந்து பேட்டர்ன் சால்வ் பண்ணியிருக்காங்களா ஃபாலோ பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கும்போது ஃபாலோ பண்ண கிடையாது. மேக்ஸ் 18 கொஷினும் ரீசனிங் 7 கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இது முன்ன பின்ன வேரி ஆகிட்டே இருக்கலாம். ஓகே, இப்போ அடுத்த குரூப் 4 எக்ஸாமில் இதே மாதிரி கேட்கலாம். கரெக்டாக 15 மேக்ஸ் 10 ரீசனிங் கூட கேட்கலாம். ஓகேவா? அப்போ எப்படி வேணாலும் கேட்கலாம். அப்போ நீங்கள் வந்து எல்லா விதத்துக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். நிறைய பேர் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகாதீங்க. 10 ரீசனிங்காக அப்போ 10 கரெக்டாக போட்டலாம், மேக்ஸில் ஒரு 2-3 தப்பானாலும் நம்ம ஒரு 22 23 போட்டலாம், அந்த கான்செப்ட்டுக்கு போகாதீங்க. மேக்ஸு இந்த கடைசி 18 ரீசனிங் 7 தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன மாதிரி ரேஷியோவில் கொடுத்தாலும் நீங்கள் என்னது ரெடியாக இருக்கணும். ஓகே, மேக்ஸ் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். 15 10 கொடுத்தாலும் போட தெரியணும், 20 5 கொடுத்தாலும் போட. ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் நமக்கு தெரியும் ரீசனிங்னா ஒரு 5 கொஷின் தான் கேட்பாங்க. ஆனால் இந்த வருஷம் 18 7 கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த வருஷத்தில் இந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் நம்ம நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணல குரூப் 1 நடந்திருக்கு. அது உங்களுக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுக்குது அப்படின்னா மேக்ஸ் கொஷின் எவ்வளோ ஸ்டாண்டர்டாக மாற்றிருக்காங்க அப்படின்னு கற்று தருது. அடுத்து நீங்கள் எவ்வளோ கொஷின் வந்து என்னது அதாவது டைம் ஓட்டுற கொஷின் எப்படி இருக்குது, லென்த்தி கொஷின் எப்படி இருக்குது. அடுத்தது முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை தாண்டி தான் எல்லா கொஷினும் இருக்குது. ஓகே, இதில் ஸ்கூல் புக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகிலா ஒரு தேர்வில் அந்த ஒரு கொஷின் இருந்தால் இல்லையா, அந்த ஒரு கொஷின் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கூல் புக் சம்மாக இருக்குது. அப்போ மீதி எல்லாமே out of source. Out of source mean that mean previous year question தான் மறுபடியும் மறுபடியும் மீன் பண்ணுறது. ஓகே, அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் நிறையாவே கேட்குறாங்க, நிறையா மாடல் கேட்குறாங்க, ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த வருஷம் 25 கொஷினுமே நல்ல அருமையான கொஷின் தான். அப்போ டைம் அண்ட் ஒர்க்கு வேரியேஷன்லேருந்து 2 கொஷின், டைம் அண்ட் ஒர்க்லேருந்து ஒரு 3 கொஷின், ரேஷியோலேருந்து 2 கொஷினு, ஏஜஸ் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம். ஓகேவா? ஏபிஜிபி அதே மாதிரி தான் ஏற்கனவே நம்ம சொன்னது தான். நீங்கள் சிலபஸ் டாபிக் மட்டும் பார்க்கக்கூடாதுமா. ஓகேவா? சிலபஸ் டாபிக் மட்டும் பார்க்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா டாபிக்ஸும் பார்க்கணும். ஓகேவா? நிறைய பேர் இந்த கடைசி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா number system, okay, average, statistics, probability இதெல்லாம் எக்ஸாம்ஸ்க்கு வராது, அதெல்லாம் பார்க்க தேவையில்லைங்கிற மைண்ட் செட்டில் போயிருப்பாங்க. எப்பயுமே அப்படி கிடையாது. ஓகே, நீங்கள் கடந்த சிலபஸ் நீங்கள் எடுத்து பார்த்தாலும், இதுக்கு முன்னாடி சிலபஸ் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சேம் சிலபஸ் தான் இப்போ கொடுத்துருக்க, அதே தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்பயுமே உங்களுக்கு நம்பர் சிஸ்டம் எல்லாமே கேட்டிருக்காங்க, அதே தான் இந்த கடைசியும். ஓகேவா? அப்போ சிலபஸில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மேக்ஸ் மட்டும் நீங்கள் என்னத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக் தான். ஓகேவா? ஸ்கூல் புக் 6லேருந்து 10க்குள்ளார என்னென்ன டாபிக்ஸ் இருக்குதோ, அல்ஜிப்ராவா இன்க்ளூடிங்காக இருக்கட்டும், ஓகேவா, ரேஷியோ, ஏஜஸ், ரேஷியோ இருக்கும், ages, percentage, profit and loss. அப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பர்சன்டேஜ்லேயே இன்க்ளூட் ஆகிடும். அதுதான் அவங்க சிலபஸில் அப்படி கொடுத்துருப்பாங்க. ஆவரேஜ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ப்ராஃபிட்லாம் இருக்காது, பட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? அப்போ இந்த இப்போ தொடர்ச்சியாக நமக்கு வந்து குரூப் 4 எக்ஸாம், அடுத்து குரூப் 2 எக்ஸாம்ஸ் இருக்குது இந்த வருஷம். இதுக்கு நீங்கள் ரோல் மாடல், அதாவது உங்களுக்கு கீ பாயிண்ட்டு, உங்களுக்கு வந்து மேக்ஸில் மார்க் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எல்லா விதமானத்துக்குமே ஹெல்ப் பண்ணுறது ஒரே இதுதான் நமக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஷினை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம 2 கொஷின்ஸ் நம்ம பார்த்துருக்கோம், குரூப் 4, குரூப் 1. ஓகேவா? கடந்த 2024 நடந்த குரூப் 4ம் குரூப் 1 2020 நடந்த கொஷின் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நான் இது தொடர்ச்சியாக நீங்கள் என்ன பண்ணணும், எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இன்னும் என்ன அட்வான்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னா, குரூப் 1ல் லாஸ்ட் ஒரு 2 to 3 years question. Group 1ல் லாஸ்ட் ஒரு 2 to 3 years year, ஏன்னா அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு குரூப் 4 அண்ட் குரூப் 2க்காக. அதே மாதிரி குரூப் 4ல் நீங்கள் ஒரு last 2 to 3 years question, okay, last 2 to 3 years question. அதே மாதிரி குரூப் 2ஓட question last 2 to 3 years question. First ப்ரிஃபரன்ஸாக இதை வச்சுக்கணும். ஏன்னா இதான் நமக்கு 3 main exam. Okay, group 1 exam, Group 2 exam and Group 4 exam. இதான் மொதல் மூணு மெயின் எக்ஸாம். இந்த மூணு மெயின் எக்ஸாமில் லாஸ்ட்டு 2 to 3 கொஷின்னு நீங்கள் கம்பல்சரி ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். பேலன்ஸ் அதர் டிபார்ட்மெண்ட் கொஷின் இதெல்லாம் வரும். அதை நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், ஒரு கிளான்ஸ் டவுன்லோட் பண்ணி அதை பார்த்து அப்படியே ஒரு கிளான்ஸ் ரீட் அவுட் ஓட்டுங்க. ஓகே, பார்க்கும்போதே நமக்கு தெரியும் இந்த சம் தெரியுமா தெரியாதான்னு. ஓகே, அப்படி பாருங்கள். ஏதாவது தெரியாத சம் இருந்துச்சோம்னா உடனே நோட் பண்ணிட்டு அந்த சம் என்ன பண்ணுங்கள், உடனே சால்வ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த கொஷினில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லென்த்தி கொஷின் என்ன, ஓகே, கஷ்டமான கொஷின் என்ன அப்படின்னு நீங்கள் ஃபைன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட் கொஷின் இது பார்த்துருந்தோம். ஓகே, அப்போ இந்த டைம் அண்ட் ஒரு கொஷின் கண்டிப்பாக என்னது லென்த்தி கொஷின் தான். ஓகே, நல்லா டைம் எடுக்கும். அப்போ இது ஒரு புது மாடல். போன வருஷமும் கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருந்தாங்க, இந்த வருஷமும் அதை விட கொஞ்சம் அப்டேட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ பாருங்கள், இந்த 3 கான்செப்ட், ஓகேவா, இந்த 3 கான்செப்ட் வர மாதிரி கொஷின் அட்வான்ஸ்டாக நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். ஓகே, அதுதான் உங்களுக்கு கீ பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. அப்கமிங் எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி ஸ்டாண்டர்டான கொஸ்டின் ஓகே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க டைம் அண்ட் ஒர்க்கில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மென்சுரேஷனில் இப்போ ரீசெண்டாகவே பேசிக்கான கொஸ்டின் தான் நிறையா கேட்குறாங்க. கடந்த 2-3 வருஷமாகவே பெருசாலாம் இப்போ ட்விஸ்ட் வைக்கிறது கிடையாது. மென்சுரேஷன் பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை தாண்டி பெருசாக எதுவும் கேட்கறது கிடையாது. அதே மாதிரி இப்போலாம் 6, 7, 8 மேக்ஸிமம் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல 9, 10 தான் கவர் பண்ணுவாங்க. இப்போலாம் 6, 7, 8 நிறைய கொஷின்ஸ் என்ன பண்ணுறாங்க, கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அப்போ இது பேசிக்கான டயகனல் கொஷின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். ரேஷியோவில் எப்பயும் போல் உங்களுக்கு 2 வேல்யூஸ் கண்டுபிடிக்கிற மாதிரி. ஓகே, அப்போ ரேஷியோன்னு வரும்போது இந்த தேர்ட் ப்ரொபோஷனல், அதாவது மூன்றாம் விகித சமன் நான்காம் விகித சமன் நம்ம சொல்லுவோமா இல்லையா, தேர்ட் ப்ரொபோஷனல். அடுத்து என்னது 2 இரண்டாம் மூன்றாம் விகிதம் இரண்டாம் விகிதம். ஓகேவா? ஓகேவா, இந்த ரெண்டு கொஷின் வச்சு ரிலேட்டடாக அதிகமாக இப்போ கொஷின் கேட்குறேன். தேர்ட் ப்ரொபோஷனல், செகண்ட் ப்ரொபோஷனல். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ரேஷியோவில் ஒரு ஜஸ்ட்டு ஷேரிங் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. நல்லா கவனிக்கணும். இந்த கொஸ்டின் வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸு இந்த டைம் அண்ட் ஒர்க் படிக்கிறதுக்கும் இந்த ரேஷியோ கொஸ்டினுக்கும் நிறையா கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாங்க. ஓகேவா? டைம் அண்ட் ஒர்க்கில் இதே சேலரி கொஸ்டின் கொடுத்தாங்க அப்படின்னா அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவர்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, டைம் அண்ட் ஒர்க்கில் தான் சேலரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா ரிவர்ஸ் பண்ணணும். ரேஷியோவில் கேட்டாங்கன்னா அப்படியே தான் போடணும். என்ன ஆர்டரில் கொடுத்துருக்காங்களோ அதே ஆர்டரில் தான் போடணும். ஓகேவா? அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த 5:3 3:5 சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அப்படி சேஞ்ச் பண்ணக்கூடாதுமா, எப்போ மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுவோம். இதே கொஸ்டினை தூக்கிட்டு வந்து டைம் அண்ட் ஒர்க்கில், ஓகே, நேரம் மற்றும் வேலையில் கேட்டால் தான் நம்ம என்ன பண்ணணும், ரிவர்ஸ் பண்ணி போடணும். இல்லைனா ரிவர்ஸ் பண்ணக்கூடாது. அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல எப்பயும் போல தான் உங்களுக்கு நார்மலாக ஃபேக்டரைசேஷன் மாடல், பாலினாமியல் ரிப்பீட்டடாக அதிகமாக கேட்குற மாடலே தான் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் கொஞ்சம் நல்ல கொஸ்டின், அருமையான யோசிச்சு போடுற கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா?
அடுத்து மறுபடியும் ஒரு பேசிக்கான பர்சன்டேஜ், ஒரு 80% கொடுத்துருக்காங்கன்னா அப்போ 100% எவ்வளோ கண்டுபிடிக்கணும், ஒரு நார்மலாக அந்த பர்சன்டேஜ் தெரியுதான்னு டெஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்த கொஸ்டின் நம்பர் சீரிஸ். நம்ம ஆல்ரெடி நம்பர் சீரிஸ் பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டோம். நம்பர் சீரிஸ் நீங்கள் கேட்டாலே உங்களுக்கு சால்வ் பண்ண தெரியலையா, எந்த ஐடியாவும் தெரியலையா அப்படின்னா மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஓகே, என்ன பண்ணுங்கள், டிஃப்ரென்ஸ் பாருங்கள். மேக்ஸிமம் டிஃப்ரென்ஸ் பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஓகேவா? நம்பர் சீரிஸ் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரென்ஸ் கொஸ்டின் அதிகமாக கேட்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கம்மா, இது கொஞ்சம் பசில் கொஸ்டின். ஓகேவா? பசில் கொஸ்டின் நிறையா சால்வ் பண்ணி பாருங்கள். ஏன்னா கொஸ்டினே கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். அது நீங்கள் நிறையா கொஸ்டின் சால்வ் பண்ண சால்வ் பண்ண தான் அந்த ஃப்ளூயன்ட் கிடைக்கும். ஓகேவா? எப்படி அந்த எந்த பாயிண்ட் ஃபஸ்ட் எடுக்கணும், முன்னே பின்னாடி எந்த பாயிண்ட் எடுக்கணும், எந்த பாயிண்ட் அவங்க கரெக்டாக டேரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி பசில் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கொஷின் பெருசு தான், ஆனால் சால்வ் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்கும். அந்த கொஸ்டினை ஒரு வாட்டி 2 டைம்ஸ் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணால் தான் அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும் என்னென்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னு. நீங்கள் ரீட் பண்ணால் டைம் வேஸ்ட் ஆகும்னு யோசிக்காதீங்க. ரீட் பண்ணால் தான் நல்லா நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஓகே, அப்போ பசில் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் 3 பசில் இருக்குது. ஓகே, என்னென்ன இருக்குது? சர்க்கிள் பசில் இருக்குது, பிளட் ரிலேஷன் பசில் இருக்குது, டைரக்ஷன் பசில் இருக்குது, மிக்சடு பசில். மொத்தம் 4 பசில் இருக்குது. ஓகேவா? 4 பசிலுமே சால்வ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஏன்னா போன வருஷம் குரூப் 1ல் பார்த்தீங்கன்னா பிளட் ரிலேஷன் மிக்சடு பசில் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷம் நார்மலாக ரேங்கிங் வச்ச பசில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் டைஸ். இந்த வருஷம் பாருங்கள், டைஸ்லேயே 2 கொஸ்டின் கேட்டாங்க. ஓகே, டைஸ்லேயே 2 கொஸ்டின் நமக்கு கேட்டாங்க. நார்மலான கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஒரு கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட்டாகவும் ஒரு கொஸ்டின் அது இமேஜ் வச்சும் கொடுத்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நமக்கு பார்க்கும்போது மறுபடியும் ஒரு ரேங்கிங் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து மறுபடியும் டைம் அண்ட் ஒர்க்கில் வேரியேஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து எப்பயும் போல் தனி வட்டி டிஃப்ரென்ஸ் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு 3 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து நார்மல் என்னது 2 இயர்ஸ் கொஸ்டின். அடுத்து எல்சி மச்சஸை பொறுத்தவரை ரேஷியோ கொஸ்டின், சிம்பிளிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் போர்ட் மாஸ் கொஸ்டின். அப்போ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் உங்களுக்கு மார்க் இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் நல்லா தொடர்ச்சியாக பாருங்கள், நிறையா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிங்க. நம்ம அப்கமிங் எபிசோடு நிறையா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். தேங்க்யூமா, ஆல் the best.